வணக்கம் மக்களே, welcome to Dya's kitchen. இன்றைக்கி நம்ம தியாஸ் கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒயர் கூடைங்க. நம்ம இது வரைக்கும் என்னென்னலாம் போட்டிருக்கோமோ, வீட்டில் ரெடி ஸ்டாக்காக இருக்கோ அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து 2 ரோல் கூடை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, அகலமாகவும் இருக்குது, நாட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹேண்டில்லாம் பாருங்கள், சூப்பராக நல்லா குண்டாக இருக்குது. நிறைய கடைங்களில் வந்து கவர் கொடுக்குறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒயர் கூடைங்களை எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கேரி பண்ண நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கிராஸ் நாட்டில் போட்ட 2 ஒயர் கூடை. இதுவும் பாருங்கள், அகலம் பாருங்கள், ரொம்ப பெருசாகவே இருக்குது. கீழே பாருங்கள், நான் பேஸ் காமிக்கிறேன். இது வந்து சூப்பராக இருக்குது. இந்த கைப்பிடியும் பாருங்கள், எல்லா கைப்பிடியுமே நம்ம ஸ்ட்ராங்காக தான் போட்டிருப்போம். இது நல்லா பெரிய கூடையாகவே இருக்கும். இது ரெண்டுமே பாருங்கள், இதுவும் 2 ரோல் கூட தான், அதுவும் 2 ரோல் கூட தான். இது வந்து லஞ்சு பேகு, லிட்டு வச்ச மாதிரி மூடி வச்ச லஞ்சு பேகு. இதில் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்போம். அந்த லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து திங்ஸ் வச்சுக்கலாம். இது வந்து லஞ்சு பேக் மாதிரி தான். இப்போது இந்த வீடியோவில் காட்டுற எல்லா கூடையுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கூடையை வந்து நாங்கள் சென்ட் பண்ணி விட்றோம். இது வந்து சின்ன கூடை, ஒரு ரோல் கூடை, சும்மா பால் வாங்குறது, ஏதாச்சும் 1-2 மளிகை சாமான் வாங்குறதுக்கு வந்து இந்த கூடை கரெக்டாக இருக்கும். இதுலேயுமே அகலம் நல்லா பெருசாக தான் இருக்கும். கைப்பிடி வந்து நல்லா முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஹேண்டியாகவும் இருக்குது இந்த கூடை. இந்த ஒயர் வந்து 50-50 ஒயரு. டெய்லி கடையில் போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு ஒரு கவர் வாங்கிட்டு வந்து குப்பையை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கூடையே எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வரலாம், பிளாஸ்டிக் மிச்சம் பண்ணலாம். இது நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து அருங்கோணம் கூடை. இந்த கைப்பிடி வந்து 4 ஒயர் கைப்பிடி போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும் அந்த கைப்பிடி. நான் தான் ஃபஸ்ட் டைம் இந்த கூடைக்கு வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். பேஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சைடில் பாருங்கள், அந்த அருங்கோணம் டிசைன் அப்படியே தெரியுது. இந்த கூடையும் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு காட்டின கூடையை விட பெருசாக தான் இருக்கும். இது பாருங்கள், இந்த கூடையும் வந்து 1.5 ரோல் கூடை. இதுவுமே சூப்பராக கலர் காம்பினேஷன் போட்டிருக்கோம் நாங்கள். இதோட கைப்பிடியும் பாருங்கள், நாங்கள் எல்லா கைப்பிடியுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருப்போம். ஸோ கைப்பிடி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்னுட்டு. நம்மக்கிட்ட எல்லா விதமான கூடையுமே இருக்குது. சின்ன கூடையிலேருந்து பெரிய கூடை, மார்க்கெட் சைஸ் கூடையுமே இருக்குது, பூஜை கூடையும் இருக்குது. யாருக்காச்சும் ரிட்டர்ன் கிஃப்ட் அந்த மாதிரி கூடைங்கெல்லாம் கொடுக்கணுன்னா அதுக்கும் இருக்குது. இந்த நவராத்திரி டைம்லாம் அந்த கூடையுமே நாங்கள் பண்ணித்தரோம். இது பாருங்கள், இந்த காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். லெமன் எல்லோ வித் ப்ளூவில் போட்டிருந்தோம். இதுவும் வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் 1.5 ரோல் கூட தான். இந்த கூடையெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், அழுக்காயிட்டா கூட. காய்கறி மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயிலுக்கு கூட இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு ஒயர் கூட வேணும்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக்கில் இருக்க கூடைங்க. உங்களுக்கு எந்த கூடை வேணுமோ எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லை வேறு எதுனா கலரில் வேணும், சைஸில் வேணும்னாலும் மறக்காமல் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நான் நம்பர் தரேன். நன்றி.